வணக்கம் மக்களே, பல்டி அடிக்க சொன்ன கவாஸ்கர் பண்ட் கொடுத்த ரியாக்ஷன், இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில 2 இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிச்சு rishabh pant வரலாறு சாதனையை படைச்சிருக்காரு. இதன் மூலமா இத்தகைய சாதனையை இங்கிலாந்து மண்ணுல படைச்ச முதல் இந்திய வீரர் அப்படின்ற பெருமையையும் படைச்சிருக்காரு. உலக அளவுல ஒரு டெஸ்ட் போட்டியோட 2 இன்னிங்ஸ்லயும் சதம் அடிச்ச ரெண்டாவது விக்கெட் கீப்பர் அப்படின்னு பல்வேறு பெருமைகளை rishabh pant பெற்றிருக்காரு. முதல் விக்கெட் கீப்பர் ஜிம்பாப்வே வீரர் ஆன்டி பிளவர் தான். அது மட்டும் இல்லாம டிராவிட்டுக்கு அப்புறமா இங்கிலாந்து மண்ணுல அதிக சதம் அடிச்ச இந்திய வீரர், இந்த மாதிரியான பல்வேறு சாதனைகள் தற்போது பண்ட் படைச்சிட்டு இருக்காரு. டெஸ்ட் cricket ல எப்பவுமே பண்ட் தன்னோட அதிரடி ஆக்ரோஷ ஆட்டத்தால ரன்கள் சேர்ப்பது மட்டும் இல்லாம எதிரணியோட பவுலர்களுக்கு தூங்கா இரவுகளை பரிசளிச்சிருக்காரு. ஒரு காலத்துல எப்படி ஆஸ்திரேலிய wicket keeper batsman Adam Gilchrist விளையாடினாரோ அத கண்ணு முன்னாடி காட்டும் வகையில பண்ட் ரன்கள் சேர்த்து வராரு. இந்த நிலையில பார்டர் கவாஸ்கர் தொடர்ல பண்ட் பெரிய அளவு சாதிக்கல. இதனால rishabh pant அப்போ cricket வர்ணனையாளரா இருந்த கவாஸ்கர் ஸ்டூபிட் அப்படின்னு திட்டிருப்பாரு. ஆனா தற்போது அதே கவாஸ்கரை இங்கிலாந்து மண்ணுல தன்னுடைய ரசிகரா மாற்றிட்டாரு rishabh pant. முதல் இன்னிங்ஸ்ல சதம் அடிச்ச போதே rishabh pant பாராட்டினாரு கவாஸ்கர். அது சூப்பர் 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 அப்படின்னு 3 தடவை சொல்லி பாராட்டியிருப்பாரு. எப்படி ஸ்டூபிட் ஸ்டூபிட் ஸ்டூபிட்னு சொல்லி திட்டினாரோ அதே மாதிரி சூப்பர் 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 அப்படின்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு. அதுவும் சமூக வலைதளங்கள்ல வைரலா பகிரப்பட்டு வந்துச்சு. ரெண்டாவது இன்னிங்ஸ்லயுமே அவர் சதம் அடிச்சோனே மைதானத்துல எந்திரிச்சு நின்னு அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருப்பாரு. அதோட பல்டி அடிச்சு கொண்டாடு அப்படின்னு சைகையும் காட்டியிருப்பாரு கவாஸ்கர். அதுக்கு rishabh pant தற்போது வேண்டாம், அடுத்த போட்டியில பாத்துக்கலாம் அப்படின்னு சைகை காட்டி பதில் சொல்லியிருப்பாரு. இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. யார் தம்மை திட்டினாரோ அவரே தற்போது பாராட்டுற அளவுக்கு தன்னுடைய பேட்டிங்கை மாற்றி பண்ட் சாதிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பல பேரும் அவரை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. பண்டோட சதம் மூலம் இந்திய அணி தேநீர் இடைவெளியின் போது இரண்டாவது இன்னிங்ஸ்ல 75 ஓவர் முடிவுல 4 விக்கெட் இழப்புக்கு 298 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இது இங்கிலாந்து அணியோட ஸ்கோரை விட 304 ரன்கள் அதிகமா இருந்துச்சு. Jaiswal, கேப்டன் subhman gill, rishabh pant ஆகியோரது செஞ்சுரியால முதல் இன்னிங்ஸ்ல 477 ரன்கள் குவிச்சாங்க இந்தியா. அதுக்கப்புறம் தன்னோட முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணி 100.4 ஓவர்கள்ல 465 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனாங்க. அதிகபட்சமா ஆலி போப் 106 ரன்களும் ஹாரி புரூக் 99 ரன்களும் அடிச்சிருந்தாங்க. இந்திய தரப்புல வேகபந்து வீச்சாளர் பும்ரா 5 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. இதனையடுத்து 6 ரன்கள் முன்னிலையோட இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி மூணாவது நாள் முடிவுல 23.5 ஓவர்ல 2 விக்கெட்டுக்கு 90 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ராகுல் 47 ரன்களுடனும் கேப்டன் subhman gill 6 ரன்களுடனும் களத்தில் நின்னாங்க. இந்த சூழல்ல நாலாவது நாள் ஆட்டம் தொடர்ந்துச்சு. ஆட்டம் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே subhman gill 8 ரன்கள்ல அவுட் ஆனாரு. இதனையடுத்து kl rahul Pant ஜோடி சேர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. ரெண்டு பேரும் சதம் விளாசி அசத்துனாங்க. சதம் அடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பண்ட் 118 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. இருந்தாலும் kl rahul சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.